வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. அடி வயிற்று வலி, அதாவது சாதாரண வலி கிடையாது. அடி வயிற்று வலிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாத்துக்கும் பயங்கர ஒரு பெயினை கொடுக்கும். அது ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும். இதுக்கான ஒரு சுலபமான ஒரு வைத்திய முறை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அடி வயிற்றில் வலினாலே பார்த்திங்கன்னா சூடு தான், சூதக சூடு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குன்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்களே இந்த குன்ம வியாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அசால்ட்டாக அப்படி விட்டுறக்கூடாது. அடுத்தது பார்த்திங்கனாக்கா எல்லா உறுப்புகளையுமே பாதிக்கும். உடல் சூடு தான் அத்தனை வியாதிகளுக்கும் காரணம். அதனால தான் சொல்கிறேன், வயிறில் வலி ஏற்பட்டுச்சுன்னா உடனே அதை பார்த்து கவனித்து அதை உடனே சரி பண்ணிடணும். அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கனாக்கா வலி அப்படிங்கிறது பல வகையில் வரும். பெண்களுக்குன்னா பார்த்திங்கன்னா மாதவிடாய் வலி இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹீட்னால வரும். அதனால தான் சூதக சூடு அப்படிம்பாங்க. ஸோ இந்த சூடை வந்து சாதாரணமாக சொல்லக்கூடாது, ஹீட்டு தானே பார்த்துக்கலாம். இந்த ஹீட்டுங்கிறது நிறையா வெரைட்டி இருக்குது. நம்ம சாதாரணமாக வெயிலில் நிற்கக்கூடிய வந்து நின்ற பிறகு ஒரு ஹீட்டாக இருக்கும், அது கிடையாது. உடல்லையே ஒரு வெப்பம் உருவாகும். பஞ்சபூதத்தில் அந்த நெருப்பு அது அதிகமாக இருந்துச்சுன்னா அதான் பிரச்சனை. ஸோ அப்போது ஃபீமேல் மேல் ரெண்டு பேருக்குமே, ஆண் பெண் இருபாலருக்குமே வரக்கூடிய இந்த அடி வயிற்று வலி இப்போ வரது ஏன்னா சரியான சாப்பாடு கிடையாது, சரியான எண்ணெய் கிடையாது, சரியான நேரத்தில் சாப்பிட்றது கிடையாது, நேரத்துக்கு தண்ணி குடிக்கிறது கிடையாது, உடல் உறுப்புகளுக்கு சரியான இயக்கத்தை கொடுக்கறது கிடையாது, சரியான நேரத்தில் தூங்குறது கிடையாது. ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொட்டீன் மாறி போச்சு. ஸோ அப்போ என்ன ஆகும், பகல் இரவு, இரவு பகல் எல்லாமே ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறாங்க எல்லாருமே. மேக்ஸிமம் வீட்டில் இருந்து ஒர்க் பண்ணுறாங்க. சிஸ்டம், இந்த சிஸ்டத்தில் ஒரே இடத்துல உட்காரும் போது கான்சன்ட்ரேட் பண்ணும்போது மண்டை சூடாகும். மண்டை சூடு ஆயிடுச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக வயிறு சூடாகிடும். ஸோ வயிறு தான் பார்த்திங்கனாக்கா நமக்கு தொப்புள் இருக்குது பார்த்திங்கன்னா, அதை சுற்றி அவ்வளோ பெரிய வர்ம புள்ளிகள் இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஹீட்டாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும், ஒரு ஃபோன் நம்ம பேசிக்கிட்டே இருந்தால் மோடம் ஹீட்டாக இருந்துச்சுன்னா ஒரு தடவை வெடிச்சது இல்லையா, அந்த மாதிரி தான் நம்மளுடைய வயிறை நமக்கு வந்து எப்பொழுதுமே ஹீட்டுக்கு பேலன்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த பேலன்சிங் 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 சொல்லும்போது இந்த அற்புதம் என்ன நடக்கும், அவ்வளோ அழகான ஒரு நிம்மதி தூக்கம் இருக்கும். பேலன்ஸ் இல்லாமல் போச்சுன்னா தூக்கம் கெட்டு போயிடும், வாழ்க்கை கெட்டு போயிடும், நம்ம நேரம் கெட்டு போயிடும். ஸோ நிறைய விஷயங்கள் கெட்டு போச்சுனாலே உடம்பு கெட்டு போயிடும். ஸோ இப்போ என்னாகும், பேலன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. ரொம்ப சிம்பிள். தேங்காய் எண்ணெய். இன்னும் ஒரு பொருள் முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கனாக்கா குப்பை மேனி பவுடர். இந்த குப்பை மேனி பவுடரு நமக்கு வந்து காலையில் ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் நம்ம குடிச்சிட்டு வந்தாலே போதுமான விஷயந்தான். வயிறு சம்மந்தப்பட்ட புண்கள், வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா வகையான ஹீட்டையும் அப்படியே அப்படி ஒரு சக் பண்ணி உறிஞ்ச மாதிரி உறிஞ்சிரும். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு குப்பை மேனி பவுடர் வந்து உங்களுடைய உடம்போடைய புண்கள் ஆற்றிவிடும். அதேமாதிரி ஸ்கின்னுலேருந்து மேலேருந்து இருக்கக்கூடிய உள்ள வரைக்கும், உள்ளேருந்து ஸ்கின் வரைக்கும் அப்படியே பார்த்திங்கன்னா மைனஸ் ப்ளஸ் ரிவைஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த குப்பை மேனி பவுடருக்கு உண்டு. ஸோ வயிறு வலினாலே பார்த்திங்கனாக்கா ஒரே ஒரு டீஸ்பூன் போதும். நம்ம வந்து காலையில் வெது வெதுப்பான நீரில் கலக்கி குடிச்சிடணும், இது முக்கியம். இரவு படுக்க போகும்பொழுது தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெயில் தொப்புளில் போடணும், வேறு வழியே இல்லை. ஒரு அரை டீஸ்பூன் போட்டு அப்படியே மல்லாக்க படுத்துக்கோங்க. ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, படுக்க போகும்போது பாதத்தில், கால் பாதத்தில் நம்ம தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு படுக்கணும். ரொம்ப கொல கொழப்புன்னு தேவையில்லை, சும்மா ஜஸ்ட்டு தேய்ச்சாலே போதுமான விஷயந்தான். உடல் சூடெல்லாம் அப்படியே அப்படியே ஃபுல்லாக எடுத்துரும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா போட்ட ஹாஃப் அன் ஹவர்லேயே உங்களுக்கு அந்த வயிறு வலி இருக்குது பார்த்தீங்களா, அடி வயிற்று வலி, அது சரியாகும். அதேமாதிரி நம்மளுடைய தொப்புள்ள போடும்போது நான் சொன்னேன் இல்லையா, இந்த 72,000 நாடிகளையும் சமசீர்க்கு கொண்டு வரக்கூடிய சக்தி இந்த தேங்காய் எண்ணெய்க்கு உண்டு. சில பேர் ஹீட்டை குறைக்கணும் நல்லெண்ணெய் தானே போடுவாங்க. நல்லெண்ணெயும் போடலாம், அது வந்து உடம்பை அப்படியே ஹீட் பண்ணி மட்டும்தான் செய்யும். ஆனால் தேங்காய் எண்ணெய் தான் உங்களுடைய எல்லா உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய உறுப்புகள், இரத்த நாளங்கள், நரம்புகள் எல்லாத்தையுமே ஃப்ரீக்வெண்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய விஷயம் தேங்காய் எண்ணெய்க்கு உண்டு. ஸோ எல்லா உறுப்புகளுடைய ரூட் விதை வந்து நம்ம காலில் இருக்க ரிஃப்ளெக்ஸாலஜியில். ஸோ அப்போது அதுக்கு நம்ம தடவும் பொழுது எல்லாம் ரிலாக்ஸ் ஆகும். டைட்டாக பிடிச்சிருக்கிறது, எங்கெங்கே லாக் ஆகிருக்கிறது ரிலாக்ஸ் ஆயிடுச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக உடம்புல இருக்கக்கூடிய வலி பறந்து போகும். அப்போ இதுதான் முக்கியம். இரத்த ஓட்டத்தை சீர் செய்ய வேண்டும். அதேமாரி உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய திசுக்கள், நார்கள், உங்களுடைய சதைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஆகும். அப்படி இறுக்கி டைட்டாக இந்த ஃப்ரீசருக்குள்ளே வச்ச மாதிரி வச்ச இறுகி போயிருக்கக்கூடாது. அதுதான் பல பிரச்சனைகளை கொண்டு வந்துடும். கேஸ்ட்ரிக்லேருந்து எல்லாத்தையும் கொண்டு வர்றது, சரியான பசிக்கிறது கிடையாது. அந்த சொல்யூஷன் சுரக்கிறது பார்த்திங்கன்னா ஒன்று கூட இருக்கும், ஒன்று கம்மியாக இருக்கும். அப்போ தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹைப்பர் தைராய்டு, லோ தைராய்டு, இது எல்லாத்தையும் கொண்டு வரது இந்த ஹீட். ஆனால் அடி வயிற்று வலியை சாதாரணமாக விட்டுறக்கூடாது. அதனால் குப்பைமேனி பவுடர் எடுத்துகிட்டு வந்தாலே போதுமான விஷயம். அதேமாதிரி நைட்டு படுக்க போகும்போது தேங்காய் எண்ணெய் கண்டிப்பாக தொப்புளில் போட்டு படுக்கணும். அதேமாதிரி பாதத்துலேயும் தடவிட்டு படுங்க. அடுத்த நாள் ஏந்திரிச்சு பாருங்கள். உங்களுக்கு நான் சொல்கிறது இப்போ தெரியாது, அனுபவித்து பாருங்கள். கண் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும், மீன்ஸ் பளிச்சுன்னு இருக்கும். அதேமாதிரி உங்களுக்கு கண் சிவப்பு இருக்காது, ஸ்ட்ரெஸ் இருக்காது. ஏதோ பார்த்தீங்கன்னா ஒரு காற்றுல மிதக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், ஒரு சுறுசுறுப்பாக இருப்பீங்க. காரணம், உடல் சூடுகள் 9 உடம்புல இருக்கக்கூடிய 9 ஓட்டை வழியாக வெளியேறிவிடும். அப்போது உங்களுக்கு உங்களுடைய உறுப்புகள் அவ்வளோ ரிலாக்ஸாக அப்படி குழந்தை பிள்ளை மாதிரி இருக்கும் இல்லையா, அப்போ நீங்கள் ஃப்ரீயாக தான் இருப்பீங்க. அதனால் ரொம்ப முக்கியமான பதிவு. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.